நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரம்ஜான் டே 1 சகரோட நேரத்தில் உட்காந்துருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா 4:40. இன்னும் கால் மணி நேரம் நமக்கு சகரு முடியிறதுக்கு டைம் இருக்குது. மைக்லேயும் சொல்லிகிட்டே இருக்காங்க சகரோட நேரம் முடிய போகுது, ஸோ நோம்பாளிகளே சீக்கிரம் சாப்பிட்டுக்குங்கன்னு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ், கறி குழம்பு, முட்டை குழம்பு, தயிர் இவ்வளோ தான் இருக்குது. இதை நம்ம சாப்பிட்டு தான் இப்போ நம்ம நீயத்து வைக்க போகிறோம். என்ன yasar சகர்லாம் முடிச்சிட்ட போல் நல்லா பலமாக சாப்பிட்டு உட்காந்துருப்ப அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் இல்லை, அரை வயிறு சாப்பாடு கா வயிறு தண்ணி தான். ஏன்னா நோம்போட நேரத்தில் அப்படி தான் சாப்பிட்ணும், அதுதான் சரியாகவும் இருக்கும். டே 1லேருந்து டே 30 வரைக்கும் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு bayan இருக்கும். அதே மாதிரி இஃப்தாரோட நேரத்தில் நோன்பு திறக்கிறப்பவும் அந்த கிளிப்பையும் நான் எடுத்து உங்களுக்கு நான் ரெகுலராக வீடியோ கொடுக்குறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும்.
ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العلي العليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரகத்தாலும் நேற்றைய தினம் முதல் தராவி முடிந்து இன்றைய தினம் முதல் நோன்பு நோற்ற நிலையிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எந்த விதமான தங்கு தடயங்களும் இல்லாமல் முழுவதுமாக 30 தராவிகளையும் 30 நோன்புகளையும் நோக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். நேற்றைய தினம் தராவில முதல் ஜுசு ஓதப்பட்டது. ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா 6666 வசனங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இதில் இருக்கக்கூடிய எந்த வசனத்தையும் அல்லாஹ் முற்படுத்தாத இறைவன் தொழுகையினுடைய தொடக்கத்திலே ஃபாத்தியா சூரா என்கின்ற சூறாவிலே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கின்ற வசனத்தை மட்டும் ஏன் அல்லாஹ் முற்படுத்த வேண்டும்? இந்த ஃபாத்தியா சூறாக்கு என்று பல்வேறு விதமான சிறப்புகளை இமாம் பெருமக்கள் கிதாபுகளிலே சொல்லுவார்கள். இந்த ஃபாத்தியா சூரா இது ஒரு சிஃபா. இந்த சூறாவை ஓதி யார் தனக்குள்ளே ஊதிக்கொள்வார்களோ நோய்களை விட்டும் அந்த சூறா அவர்களை பாதுகாக்கும் என்று இமாம்கள் சொல்லுகிறார்கள். பல்வேறு விதமான சிறப்புகள் இருந்தாலும் சில செய்திகளை மட்டும் நான் உங்கள் சிந்தனைக்கு நான் கொண்டு வருகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் என்று ஏன் அல்லாஹ் ஆரம்பிக்க வேண்டும்?
ஆச்சரியமான ஒரு செய்திகள் நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வோம். மனிதனால் முடியாத, மனிதனுடைய அறிவுக்கு அப்பாறு நடக்கக்கூடிய, நம்மை எல்லாம் பிரமிக்க செய்யக்கூடிய ஒரு செயலை கண்டால் அல்ஹம்துலில்லாஹ் சுபஹானல்லாஹ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். ஆனால் அல்லாஹ் ஏன் அங்கே பயன்படுத்துகிறார்? அல்லாஹ் சொல்ல வருகின்ற நோக்கம் என்ன? ஒட்டுமொத்தம் சமூகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், என்னை நீங்கள் புகழ வேண்டும். புகழ்வதற்கு தகுதியானவன் நான் தான். என்னை புகழாமல் உங்களுக்குள்ளே நீங்கள் புகழ்ச்சிகளை கொண்டாட வேண்டாம். என்னை நீங்கள் புகழுங்கள், என்னை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். தலைமுடியிலிருந்து கால் பாதம் வரைக்கும் அத்தனையும் அல்லாஹ் கொடுத்தது. இதில் ஆச்சரியமான செய்திகள், உடம்புக்குள்ளே பல்வேறு விதமான மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றார். ஒரு கண் முதல் கொண்டு கையிலே வெட்டுகின்ற நகம் வரைக்கும், கிழிந்து போகின்ற ரேகைகள் முதல் கொண்டு எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் தஆலா ஒரு அற்புதத்தை வைத்திருக்கின்றார். உதாரணமாக ஒரு அடிபட்டு இந்த ஃபிங்கரில் இருக்கக்கூடிய ரேகை ஏதேனும் அடிபட்டு ஒரு பிளைடிலேயோ கத்தியிலோ கிழிச்சிட்டோம்னா அந்த இடத்துல அந்த ரேகையினுடைய கோடுகள் என்ன ஆகிவிடும், ரெண்டாக கட்டாயிரும். திரும்பியும் அது புதிதாக வளர்கின்ற பொழுது முதல்ல எப்படி இருந்துச்சோ அதே போன்று திரும்பியும் ரேகைகள் வந்து ஒன்று சேர்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இதுவெல்லாம் ஆச்சரியமான செய்திகள். உலகத்தில் யாருமே இந்த மாதிரி நிகழ்த்தவே முடியாது. ஒரு விரல் போய்விட்டால் ஒன்னா காலில் இருக்கக்கூடிய விரலை கட் பண்ணி கையில வைப்பாங்க. சில பருமண மாற்றங்கள் செய்வார்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் அல்லாஹ் செய்கின்ற எல்லா செய்திகளும் அது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அதை நினைத்து பார்க்கின்ற பொழுதுதான் அல்ஹம்துலில்லாஹ் என்கின்ற வார்த்தையை நம்மால் சொல்ல முடியும். நெருப்பை தொட்டால் சுடும் என்பது நமக்கு நன்றாக தெரியும். முள்ளின் மீது கால் வைத்தால் குத்தும் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இதையெல்லாம் தாண்டி நமக்கு தெரியாத ஒரு செய்தியை அல்லாஹ் உடலுக்குள்ளே வைத்திருக்கின்றார். அதற்கு அறிவியல் ரீதியாக ஒரு வார்த்தையை ஒன்று பயன்படுத்துவார்கள். ஒரு வார்த்தை ஞாபகத்துக்கு வரவில்லை. ஹைட்ரோகுளோபின் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள். அந்த ஒரு அமிலத்தன்மையான ஒரு நீரை அல்லாஹ் தஆலா உடலுக்குள்ளே வைத்திருக்கின்றார். அந்த நீரை குறித்து அறிவியல் பேசுகின்ற பொழுது அந்த நீரை எடுத்து ஒரு மனிதனுடைய கையினுடைய நடுப்பகுதியில ஒரு சொட்டு விட்டால் அந்த கை ஓட்டை போட்டு விட்டு கீழே வந்து விடுமா? அப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு நீரை அல்லாஹ் தஆலா உடலுக்குள்ளே வைத்திருக்கின்றார்.
இந்த நீரை அல்லாஹ் ஏன் வைத்தான் தெரியுமா? நாம் சாப்பிடுகின்ற சாப்பாடுகள் செரிமானம் ஆகுவதற்காக வேண்டி அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சாப்பிடுகின்ற சாப்பாடு அந்த நீரின் மீது விழுந்த உடனே அந்த நீர் அந்த சாப்பாடை ஒட்டுமொத்தமாக அது லிக்விடாக மாற்றி விடுகிறது. அதை மாற்றி சத்துகளாக தனித்தனியாக பிரித்து உடலுக்கு தேவையில்லாத கழிவுகளை குடல் வழியாக வெளியேற்றி பின்பு துவாரத்தின் வழியாக வெளியே செலுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு அமிலத்தை அல்லாஹ் உடலுக்குள்ளே வைத்திருக்கின்றான். ஆனால் உடலுக்குள் இருக்கக்கூடிய எந்த உறுப்புகளுக்கும் எந்த டேமேஜும் ஏற்படுத்துவது கிடையாது. இதுவெல்லாம் ஆச்சரியமான ஒரு செய்தி. இதையெல்லாம் ஆச்சரியத்தை கேள்விப்படுகின்ற பொழுதுதான் வருகின்ற வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. ஹாரூன் ரஷீத் பாதுஷா என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர் ஒரு குரு இடத்திலே பாடம் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி செல்கிறார். அந்த குருவை சந்தித்த உடனே முதல் வார்த்தையை சொன்னது, யா ஷேக் அவர்களே, எனக்கு ஒரு உபதேசம் செய்யுங்கள், எனக்கு ஒரு பாடத்தை ஒன்று கற்றுத்தாருங்கள். அப்பொழுது அல்லாஹ்வினுடைய வல்லமை குறித்து அவர்கள் அழகாக கற்பித்துக் கொடுக்கிறார். இந்த உலகம் எந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, அல்லாஹ் எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக இருக்கிறான், எப்பேற்பட்ட புகழுக்கு அவன் தகுதியுடையவனாக இருக்கிறான் என்கின்ற பாடத்தை அந்த குரு அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் கேட்டவுடனே அவர்கள் செய்த முதல் நசீஹத்து, அட்வைஸ், உலகத்தில் எங்கேயும் தண்ணீர் இல்லை, ஒரே ஒரு குவளை தண்ணீர் மட்டும்தான் இருக்கிறது. உனக்கு கடுமையான தாகம் ஏற்படுகிறது, இந்த தண்ணீரை வாங்குவதற்கு நீ என்ன செய்வே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பொழுது ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள் என்ன செய்தார்கள், ஆட்சி செய்தவர்கள் ஹாரூன் ரஷீத் பாதுஷா. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய பகுதி சொத்துக்களை நான் விற்று அந்த குவளையின் தண்ணீரை வாங்கி நான் குடிப்பேன். ஓ அப்படியா? ஆமாம், எங்கிட்ட அந்த அளவுக்கு பொருளாதாரம் செல்வாக்கு இருக்கிறது, அதை நான் பயன்படுத்தி நான் அதை வாங்கி நான் குடித்து விடுவேன். சரி, குடிச்சிட்டேன், உள்ள போன நீர் திரும்பி வெளியே ரிட்டர்ன் வரணும். சத்தெல்லாம் போக கழிவா இருக்கக்கூடிய உப்பு நீராக சிறுநீராக அது வெளியே வந்தா தான் உன் உடல் ஆரோக்கியம். இப்ப அது வரல, நீ என்ன செய்வேன்னு கேட்கிறாங்க. அப்பொழுது ஹாரூன் ரஷீத் அவர்கள் சொன்னார்கள், எங்கிட்ட இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய பகுதி சொத்தையும் நான் விற்று என்னுடைய சிறுநீரகத்தை நான் வெளியேற்றுவேன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். குரு அவர்கள் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், உன்னுடைய ஆட்சிகளும் உன் பதவிகளும் உன் சொத்துக்களும் இந்த ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம் என்று அவர்கள் சொன்னார்கள். இப்போ உள்ள போன உணவு வெளியே வந்தாகணும், உள்ள போன தண்ணி வெளியே வந்தாகணும். வெளியே வரல அப்படின்னா உடலுக்கு ஏதாவது ஒரு ட்ரிபிள் பண்ணிக்கிட்டே இருக்கும், சிறுநீரக பை நிரம்பிரும், கனம் கொடுக்க ஆரம்பிச்சிரு, வயிற்று வலி வரும், விதைப்பைகள் எல்லாம் சுருங்கி விடும் என்று மருத்துவர்கள் சொல்லுவார்கள்.
போன சாப்பாடு செரிமானம் ஆகலை அப்படின்னா கேஸ்ட்ரபிள் ஆயிரும், வாயு பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இதையெல்லாம் இயக்கி வைத்துக் கொண்டிருக்கிறானே அல்லாஹ். அதற்காகத்தான் அல்லாஹ் முதலாவதாக பயன்படுத்தினான் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தமானது. அந்த அல்ஹம்துலில்லாஹ் இல்லாத வார்த்தையை கொண்டு தொழுகையில ஓதினோம் என்று சொன்னால் தொழுகை கூடாது. அது தராவியாக இருந்தாலும் சரி, ஃபரலான தொழுகையாக இருந்தாலும் சரி, எந்த தொழுகையாக இருந்தாலும் முதல் ரக்காலத்திலிருந்து முடிக்கும் வரைக்கும் ஃபாத்தியா சூரா கம்ப்ளீட்டா ஓதி ஆகணும். இப்ப அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அல்ஹம்துலில்லாஹ் ஆச்சரியத்துக்கு சொல்லப்படுகின்ற செய்தி. அப்படி ஆச்சரியமான அந்த அல் குர்ஆனை அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதத்திலே இறக்கி வைத்திருக்கின்றான். குர்ஆனிலே அல்லாஹ் இப்படி சொல்லுவான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹி குர்ஆன். இந்த குர்ஆனை பரக்கத்தான இந்த ரமலானுடைய மாதத்திலே நான் இறக்கி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறை குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். அந்த குர்ஆனை படிக்க வேண்டும். அந்த குர்ஆனுடைய விளக்கத்தையும் கருத்துக்களையும் தர்ஜுமாக்களையும் அதை உணர்ந்து படிக்க வேண்டும். அப்படி படித்தால் மட்டும்தான் உலகத்தில் எவ்வளவு எவ்வளவு ஆச்சரியங்கள் இருக்கிறது, நம்ம எல்லாம் பிரமிக்க வைக்கக்கூடிய பல விஷயங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுவீர்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்து விடுகிறேன். அல்லாஹ் தஆலா ஒரு மாட்டுக்குள்ளே எப்படிப்பட்ட அற்புதத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு வெறுமனே சாதாரணமாக பசு மாட்டிலிருந்து பால் வருது, அதை விட்ட எரும மாட்டிலிருந்து பால் வருது நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த பால் எங்கிருந்து உற்பத்தியாகுது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு 11வது ஜுசுவிலே அல்லாஹ் கோடிட்டு காட்டுவான். இந்த பால் நம்ம இழுக்கிற மடுவிலிருந்து பாலை இழுக்கின்ற பொழுது வெள்ளையா பால் வந்துடுது. ஆனா இந்த பால் எங்கிருந்து உருவாகுது என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுவான். ஒரு பக்கம் ரத்தங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் மாட்டினுடைய கழிவு சாணங்கள் இருக்கக்கூடிய இடங்கள். இந்த இரண்டுக்கும் இடையில எந்த விதமான தடுப்பும் இல்லாமல் தடையும் இல்லாமல் இந்த இடத்துக்குள்ள இருந்துதான் பால்கள் உற்பத்தியாகிக் கொண்டே இருக்கிறது. உற்பத்தியாகின்ற பால் இரத்தத்திலும் கலப்பதில்லை, சாணத்திலும் கலப்பதில்லை. வெளியே இழுக்கின்ற பொழுது, மடுவிலிருந்து வருகின்ற பொழுது பாலினுடைய ஸ்மெல்லாகத்தான் வருகிறது. இரத்தத்துடைய வாடையும் வருவதில்லை, சாணத்தினுடைய வாடையும் அங்கே வருவதில்லை. ஒரு மாட்டுக்குள்ளே இப்படிப்பட்ட அற்புதத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். என்றைக்காவது நாம் சிந்தித்திருப்போமா? இந்த மாடு, இந்த மாட்டிலிருந்து வருகின்ற பால், இந்த பால் எங்கே இருந்து வருகிறது, அது எப்படி உருவாகிறது, இதை யார் உருவாக்கியது, எப்பயாவது ஒரு நாள் சிந்தித்து பார்த்திருப்போமா? ஒரு பால் டீ போடுவோம், ஒரு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் இப்படி போட்டு குடிச்சிட்டு போறதுனால அதனுடைய கண்ணியங்கள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன என்பது தெரியாமல் இருக்கின்றோம். எல்லா விஷயத்தையும் A to Z வரைக்கும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வைத்திருக்கின்றார். அதை படிக்க வேண்டும், அதை எடுத்து வாழ்க்கையாக அமல்படுத்த வேண்டும். ரமலானுடைய முதல் பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு துவாவை கற்றுக் கொடுப்பார்கள். அல்லாஹும்ம ரஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ரஹமத் செய்வாயாக என்கின்ற அற்புதமான துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். ரமலானுடைய முதல் 10 முடியும் வரைக்கும் இந்த துவாவை அதிகம் அதிகமாக கேட்டு இறைவனிடத்தில் ரஹமத்தை பெறக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அசுரோட நேரம். நோம்பு கஞ்சி வாங்குறதுக்காக நான் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியும், நோம்பு திறக்கிற நேரத்தில் நோம்பு கஞ்சி வந்து நிறைய பேர் லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒன்று. இந்த 30 நாள் தான் பள்ளிவாசலில் காய்ச்சுவாங்க. அதை வாங்க தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நல்லா தூக்கம், இப்போ தான் எந்திரிச்சேன். வாங்க அசுறு தொழுதுட்டு நோம்பு கஞ்சி வாங்கி வச்சுட்டு அடுத்து நோம்பு திறக்கிறப்ப மீதி கண்டினியூ பண்ணுவோம்.
இன்னைக்கு டே 1 ரம்ஜானோட எண்டில் தான் நம்ம உட்காந்துருக்கோம். அதாவது நோன்பு திறக்கிற டைம் ஆயிடுச்சுன்னு ஒரு காமணி நேரம் தான் இருக்கு. நோம்பாளியின் துவா ஒருபோதும் நிராகரிக்கப்படுவதுன்னு அல்லாஹ் தன்னோட கண்ணியத்தின் மீது சத்தியமிட்டு கூறியிருக்கான். அதனால நோம்பாளிகள் இந்த நேரத்துல துவா கேட்க ரொம்பவே முக்கியமா ஒரு கவனம் செலுத்துங்க. அதை விட்டுட்டு நோன்பு திறக்கிற நேரத்துல உட்காந்துக்கிட்டு இந்த பேரிச்சம்பழம் எடுத்துக்கிறது, தண்ணி எடுத்துக்கிறது அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டு துவா கேட்க உட்காருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.